மூதுாரின் முத்து பேசுகிறது. பொதுவாக படிக்கின்ற காலங்களில் நாங்கள் வரலாறு கற்பது வழமை. வரலாறு என்பது பழமையானதும் முடிந்ததும் மற்றும் கடந்து சென்றதுமான விடயங்களாக இருப்பினும் நாங்கள் வரலாறு கற்பதன் பிரதான நோக்கம் கடந்த காலங்களில் விட்ட தவறுகளையும் கடந்த காலங்களிலிருந்து எடுக்க முடியுமான படிப்பினைகளையும் பெற்றுக்கொண்டு தற்காலத்தை ஒழுங்குபடுத்தி செல்வதே ஆகும். அந்த வகையில் எங்களுடைய நாட்டின் சமூக, கலாச்சார, பொருளாதார அபிவிருத்திகள் யாவும் தங்கியிருப்பது எமது நாட்டின் அரசியல் கொள்கையிலே என்பது யாரும் மறுக்க முடியாத உண்மையாகும். அந்த வகையில் நாட்டினை பொருளாதார ரீதியில் அபிவிருத்தி செய்வதற்கு தற்போது என்ன செய்ய வேண்டுமென்று பல இளைஞர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேச இருக்கின்றனர். ஆனால் வரலாற்றில் நாம் விட்ட தவறுகளையும் அதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகளையும் அதன் மூலம் நாம் எவ்வாறு நமது நாட்டின் பொருளாதாரத்தையும் மற்றும் இன்னொரு விடயங்களையும் அபிவிருத்தி அடைய செய்யலாம் என்பது பற்றி பேசலாம் என நான் நினைக்கின்றேன். நமது நாடு பிரித்தானியரின் காலனித்துவத்தின் கீழ் இருந்த நேரத்தில் எங்களுடைய சுதந்திரத்திற்காக பல போராட்டங்கள், பல யுத்தங்கள் மற்றும் பல கைதுகள் என எங்களுடைய நாட்டின் சுதந்திர தியாகிகள் பல இன்னல்களை அனுபவித்து பிரித்தானியருடன் சண்டையிட்டு அவர்களுடன் கடும் பிரயத்தனத்தை மேற்கொண்டு இறுதியாக 1948ஆம் ஆண்டு நமது நாட்டை அவர்களின் காலனித்துவத்தின் கீழிருந்து சுதந்திரமடைய செய்தனர். அவ்வாறு அந்த காலத்தில் பிரித்தானியருடன் சண்டையிட்டது எங்களுடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காகவே தவிர நாட்டின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டுமென்றும் தனி மனித உரிமைகளை மீறப்படுகிறது என்றும் நாட்டில் ஊழல் நடைபெறுகிறது என்றும் போராடவில்லை. மாறாக 1948ஆம் ஆண்டு சுதந்திரமடைந்த நமது நாடு தற்போது வரை 76 வருட காலமாக பல நேரங்களில் தங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கும் நாட்டின் பொருளாதார ரீதியில் அபிவிருத்தி அடைய செய்வதற்கும் பல பிரயத்தனங்களை மேற்கொண்டு வருவதும் மற்றும் நாட்டில் பல வகையான ஊழல் அரசியலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களும் நடந்த வண்ணமே உள்ளது. இத்தனைக்கும் இந்த 76 வருட காலமாக தங்களுடைய நாட்டினை ஆட்சி செய்தது நமது நாட்டை சேர்ந்த சுதேசிகளே ஆவர்.
இது எவ்வாறு இருக்கிறது என்றால் வேலியே பயிரை மேய்வது போல் உள்ளது எனலாம். சில நேரங்களில் சுதந்திரம் அடையாமல் வெள்ளையர்களின் காலனித்துவத்தின் கீழேயே இருந்திருக்கலாமோ என்றெல்லாம் தோன்றும் அளவுக்கு நமது அரசியல்வாதிகளின் அரசியல் கொள்கைகளும் அரசியல் நடத்தைகளும் செயற்பாடுகளும் உள்ளது.